அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு மரியாதைக்குரிய மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் senthil balaji என்று அழைக்கப்பட்டு, அதன் பிறகு லாகா இல்லாத அமைச்சர் senthil balaji என்று அழைக்கப்பட்டு இப்போ வெறும் senthil balajiயாக மாறியிருக்கிறார் கரூரை சார்ந்த senthil balaji. senthil balaji கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி நாலு நாட்கள் கழித்து சிறையிலிருந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ராஜினாமா செய்ய நிர்பந்திக்கப்பட்டாரா, இல்லை அவரே ராஜினாமா செய்தாரா, அதனுடைய பின்னணி என்ன, ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்பது குறித்தா தெளிவா பார்க்க போறோம். சட்டவிரோத பணப்பரிமாற்றம், வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றியது, பல்வேறு ஊழல் முறைகேடு குறித்து senthil balajiக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி அவர் வீட்டுல அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வர்றாங்க. ரெய்டுக்கு வந்த அமலாக்கத்துறை தடாலடியாக அவரை வந்து கைது பண்றதா சொல்லி பதினேழு மணி நேரம் கழித்து அறிவிக்கிறாங்க. senthil balajiயுடைய கைது தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டது. எந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்டதுன்னா, காலையில ஆறரை மணிக்கு வாக்கிங் போயிட்டு வந்தவர் வந்து கைது செய்யப்பட்டார். அன்னையிலிருந்து தொடர்ச்சியா பிரேக்கிங் போட்டாங்க. அவரு பேண்ட் நனைஞ்சி அவருக்கு நெஞ்சு வலி வந்து அரசு மருத்துவமனை கொண்டு போய் அங்க சிகிச்சை வந்து தரமா இல்லைன்னு சொல்லி காவிரி மருத்துவமனைக்கு போய் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ற அளவுக்கு பரபரப்பாக மாறியது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஒரே ரைடுல ஒரே கைதுல அவருக்கு நெஞ்சு வலி வந்தது. நெஞ்சுக்குள்ளே கிட்டத்தட்ட மூன்று இடங்கள்ல அடைப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அப்புறம் ஸ்ட்ரோக் வருவதற்கான வாய்ப்பும் அவருக்கு இருந்தால் அது தடுக்கப்பட்டு அவருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணப்பட்டது. ஜூன் மாதம் பதினாலாம் தேதி அவர் வந்து கைது செய்யப்பட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதற்கு பிறகு ஒரு மாத காலம் ஓய்வில் இருந்தவர், மருத்துவமனையில் ஓய்வில் இருந்தவர் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புழல் சிறை டூ அதுல அடைக்கப்பட்டார். கிட்டத்தட்ட புழல் சிறையில் அடைக்கப்பட்டு இருநூத்தி பதினேழு நாட்களுக்கு மேலாக ஆகிறது. அவர் இருநூத்தி பதினேழு நாட்களாக கிட்டத்தட்ட எட்டு மாத காலமாக புழல் ஜெயில இருக்கார்.
வெடிச்சது பஞ்சு மட்டும் இல்ல, அந்த கிளியோட கு, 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 குட்டி நெஞ்சுந்தான். இதுதான் அந்த இலவு காத்த கிளியோட சோக கதை.
எட்டு மாசமா புழல் சிறையில அமைச்சராக நீடிக்கிறார். அதாவது லாகா இல்லாத அமைச்சர் நீடிக்கிறார். அமைச்சருக்கு வைக்க ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம், சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம். அப்போ ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்தை எந்த வேலையும் பார்க்காம, நோகாம, நோம்பு கும்பிடாம மக்களுடைய வரி பணத்தை, அதாவது உங்களுடைய என்னுடைய வரியில கட்டக்கூடிய பணத்துல இருந்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய எந்த வேலை வெட்டிக்கும் பார்க்காம, அமைச்சர் வேலையும் பார்க்காம, எம்எல்ஏ வேலையும் பார்க்காம senthil balaji வாங்கிட்டு இருக்காரு. இது ஏன் அப்படின்னு சொல்லி மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதியரசர், நேர்மையான நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் கேட்கிறாரு. ஒரு அரசு ஊழியர் சிறைக்கு போய் இருபத்தி நாலு மணி நேரம் ஆனாலே அவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற முறையெல்லாம் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட எட்டு மாத காலமாக சிறையில் இருக்கிற senthil balaji ஏன் இன்னும் அமைச்சராக தொடர்றாரு, அவர் ஏன் இன்னும் அமைச்சராக தொடர்கிறார் என்பதை பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதிக்குள்ள அமலாக்கத்துறை வந்து எங்களுக்கு வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பிப்ரவரி பதினாலு நாளைக்கு தான் வரப்போகுது. அது வெறும் காதல் தினம் மட்டுமல்ல, senthil balajiக்கு ஆப்பு வைக்கிற தினமாகவும் அமைஞ்சதுனால அவங்க சொன்னதுக்கு முன்னாடியே நாமளே ராஜினாமா பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் இந்த கேள்வியை கேட்டு ஒரு வார காலம் ஆகிறது. அமலாக்கத்துறை விளக்கம் கேட்டதுனால அமலாக்கத்துறை senthil balajiக்கு இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. உடனடியாக senthil balaji வந்து நாமளே ராஜினாமா பண்ணிடுவது நல்லது, அதான் உசிதம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த ராஜினாமா பண்ணிருக்காரு. ராஜினாமா பண்றதுக்கு தமிழ்நாடு அரசும் அழுத்தம் கொடுக்கல, மத்திய அரசும் அழுத்தம் கொடுக்கல, அமலாக்கத்துறையும் அழுத்தம் கொடுக்கல, senthil balaji சுய முடிவெடுத்தும் இந்த ராஜினாமா பண்ணல. நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் கேட்டதுனால இது அவராக ராஜினாமா பண்றதுக்கு ஏதாவது பண்ணிடக்கூடாது, நீதிமன்றத்தின் மூலமாக ராஜினாமா பண்ண வச்சா அது அசிங்கம், அவமானம், அது கேவலம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு.